அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிறைய மருத்துவ குணம் நிறைந்த இந்த பூவை தான் இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறோம். இது என்ன பூன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பொதுவாக இந்த பூ தனிப்பட்ட முறையில் விற்பனைக்கெலாம் வராது. ஒருவேளை வைத்தியத்துக்காக அப்படின்னும் போது நமக்கு நாட்டு மருந்து கடையில் அந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கிராமப்புறத்துங்களில் இல்லை வீடுகளில் மரம் வச்சுருக்கவங்க கிளைகளை உடைக்கும் போது, காய் இறக்கும் போது, அப்படி தவறி உடைக்கும் போது தான் பூ வந்து அதிகபட்சம் உடைச்சிருவாங்க. மற்றபடி அது விற்பனைக்காகலாம் உடைக்கக்கூடிய ஒரு பொருள் கிடையாது. பூ இருந்தால் தான் காய் நிறைய வைக்கணும்னு உடைக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ காற்று மழையில் உடஞ்ச கிளையில் வந்த பூ தான் இதெல்லாம். ஸோ இந்த பூவை வச்சு சிம்பிளாக ஒரு பொரியல். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த பொரியல் பண்ணுறேன். ஆனால் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி பூ கிடைக்கும் போது. முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் இதெல்லாம் வந்து கிராமப்புறத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு விலை இல்லாத பொருள் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அதிகபட்சம் கீரையோ இல்லை முருங்கைக்காயோ பார்த்திங்கன்னா நிறைய காய்ச்சிருக்குன்னும் போது எல்லாருமே அதை பறித்து அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த கீரையோ காயோ வந்து அதிகபட்சம் நாம் தேடி போய் வாங்க வேண்டியதில்லை. நிறைய நாட்களில் அது நம்மளை தேடி வரும் வீட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து கிராமத்தில் ஷேர் பண்ணிப்பாங்க. ஆனால் இப்போ வாய்ப்பு அதிகம் இல்லை, அதனால் நம்ம கடையில் வாங்குகிறோம். ஸோ இதை கிடைச்ச முருங்கை பூவை வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து என்ன பண்ணுறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பண்ண ஒரு பொரியல் தான் இது. டேஸ்ட்டு உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. வாய்ப்பு இருக்கவங்க சமைச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ முருங்கைக்கீரையில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அதே மாதிரி காய், பூ, அந்த முருங்கை பட்டையுமே வந்து நம்ம வைத்தியத்துக்கு யூஸ் பண்ணுறது தான். ஸோ வந்து உங்களுக்கு கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக்கலாம். முருங்கைப்பூ வந்து அதிகமாக காய் வேணும் அப்படின்றதுக்காக உடைக்க மாட்டாங்க. தவறி கிடைக்கும் போது பயன்படுத்திக்கலாம். நன்றி. நலம் பெறுக, வளம் பெறுக.